ஃபோன் பண்ணுறவங்களுக்கு தெரியாது நீங்கள் எந்த சுச்சுவேஷனில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் உங்களுக்கு தெரியும்ல, டிரைவிங் பண்ணும் போது தான் வந்து ஃபோன் வருமே, சும்மா இருக்கும் போதெல்லாம் ஃபோன் வராதுல்ல உங்களுக்கு. அப்போ தான் வந்து அவ அவசர அவசரமாக அந்த ஃபோனை எடுத்து பேசுகிறீங்க. எதுக்கு? போயிட்டு தான் நிதானமாக தான் பேசுகிறானே. நீங்கள் வந்து எந்த சுச்சுவேஷனில் இருக்கீங்கன்னு அவங்களுக்கு தெரியாது ஃபோன் பண்ணுறவங்க. ஆனால் உங்களுக்கு தெரியும்ல. அப்புறமா தான் போயிட்டு ஃபோனை பார்த்தானே, அப்போ தான் அவசரமாக பேக்கெட் எடுத்து அப்படியே வண்டி ஓட்டிக்கினே இது பண்ணுறீங்க. அப்போ தான் அப்படியே என்னவோ ஃபோனே வராத மாதிரி, அப்போ தான் அந்த பர்சன் உங்ககிட்ட பேசுகிற மாதிரி அந்த ஃபோனை எடுத்து காதில் வச்சுட்டு பேசிட்டு போகிறீங்க. டிரைவிங்கில் ஃபோனே பேசக்கூடாது, நம்ம வந்து ஆபத்துன்னு சொல்கிறாங்க. அதை மீறியும் அப்போ தான் வந்து ஸ்டைலாக தூக்கி ஃபோனை வச்சுட்டு காதில் போகிறீங்க. என்னத்த சொல்கிறது? எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்களோ அதை தான் நீங்கள் ப செய்கிறீங்கப்பா. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரோட்டில் போனாலே இந்த ஃபோனை வச்சுட்டு காதில் வச்சுட்டு பேசிகிட்டே போகிறீங்க சுவாரஸ்யமாக வண்டி ஓட்டுறதை விட்டுட்டு.